1984 ரிலீஸ் ஆன தாவணி கனவுகள் திரைப்படத்தில் சுப்பிரமணி கதாபாத்திரத்தில் கதாநாயகராக நடிகர் மற்றும் இயக்குனர் பாக்யராஜ் அவர்கள். பாக்யராஜின் மாமன் மகளாக கதாநாயகியாக நடிகை இளவரசி அவர்கள். பாக்யராஜின் காதல் மனைவியாக இரண்டாவது கதாநாயகியாக நடிகை ராதிகா சரத்குமார் அவர்கள். பாக்யராஜின் முதல் தங்கையாக நடிகை கோகிலா அவர்கள். பாக்யராஜின் இரண்டாவது தங்கையாக நடிகை நித்யா அவர்கள். பாக்யராஜின் மூன்றாவது தங்கையாக நடிகை உமாபாரதி அவர்கள். பாக்யராஜின் நான்காவது தங்கையாக நடிகை பபிதா அவர்கள். பாக்யராஜின் ஐந்தாவது தங்கையாக குழந்தை நட்சத்திரமாக நடிகை பிரியதர்ஷினி அவர்கள். பாக்யராஜின் அம்மா கதாபாத்திரத்தில் நடிகை டப்பிங் ஜானகி அம்மா அவர்கள். கேப்டன் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் சிவாஜி கணேசன் ஐயா அவர்கள் சிறப்பு தோற்றத்தில். போஸ்ட்மேன் கதாபாத்திரத்தில் நடிகர் மற்றும் இயக்குனர் பார்த்திபன் ஐயா அவர்கள். ஆர்டிஸ்ட் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் CR Parthiban ஐயா அவர்கள். பாரதி ராஜாவின் தங்கை கதாபாத்திரத்தில் நடிகை பூர்ணிமா அவர்கள். ரைட்டர் கதாபாத்திரத்தில் மறைந்த நடிகர் குலதெய்வம் ராஜகோபால் ஐயா அவர்கள். டைரக்டர் கதாபாத்திரத்தில் சிறப்பு தோற்றத்தில் நடிகர் மற்றும் இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள். அசிஸ்டன்ட் டைரக்டர் கதாபாத்திரத்தில் நடிகர் மற்றும் இயக்குனர் சித்ரா லக்ஷ்மணன் அவர்கள். சிறப்பு தோற்றத்தில் நடிகை ஊர்வசி அவர்கள். இந்த மூவி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு இந்த மூவியில் உங்களோட ஃபேவரட் கேரக்டர் யாருன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய மெமரிஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன மூவிஸோட மெமரிஸ் போனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you, bye.